புனித வெள்ளி.
இயேசு தம்முடைய சிலுவையை சுமந்து கொண்டு எபிரேயு பாஷையிலே கொல்கதா என்று சொல்லப்படும் கபாலஸ்தலம் என்கிற இடத்திற்கு புறப்பட்டு போனார். அங்கே அவரை சிலுவையில் அறைந்தார்கள். அவரோடே கூட வேறிரண்டு பேரை இரண்டு பக்கங்களிலும் இயேசுவை நடுவிலுமாக சிலுவைகளில் அறைந்தார்கள்.
கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவும் பாடுகள் இப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவும் பாடுகள் இப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே.
தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையே நிலைத்திருக்கும் உறவை வாஞ்சித்த தேவனின் செயல் திட்டத்தில் ஓர் நாள்தான் இந்த புனித வெள்ளி.
சிலுவையில் அறைந்து வதைத்தனரோ, உம்மை செந்நிறமாக்கினரோ. சிலுவையில் அறைந்து வதைத்தனரோ, உம்மை செந்நிறமாக்கினரோ. அப்போதும் அவர்க்காய் வேண்டினீரோ, அன்போடு அவர்களை கண்டீரன்றோ. அப்பாவும் அன்பு பெரிதே, அப்பாவும் அன்பு பெரிதே. கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவும் பாடுகள் இப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே.
அன்பர்களே, நண்பர்களே, Jesus Christ வை அறிந்திருக்கும் பலர் இந்த நாளை புனித வெள்ளி அல்லது பெரிய வெள்ளி என்று கூறுகிறார்கள். பெரும்பான்மையான ஆலயங்களிலே இன்று சிறப்பு ஆராதனைகள் நடைபெற இருக்கிறது. இப்படி ஒரு நாளை சிறப்பாக மக்கள் அனுசரிப்பதற்கான காரணம் என்ன?
மனிதனை படைத்த தேவன் அவர்கள் தன்னோடு நல்ல உறவுள்ளவர்களாகவே என்றென்றும் வாழ விரும்பினார். ஆனால் முதல் மனிதர்களே அவரது வார்த்தையை விசுவாசியாமல் கீழ்ப்படியாமையின் செயலை செய்து பரிசுத்த தேவனிடத்திலிருந்து தூரமாக்கப்பட்டார்கள். உன்னதமான ஒரு உறவு உடைந்து போனது. தேவன் நல்லவர், அவர் அன்புள்ளவர், மனுக்குலத்தை மிக அதிகமாக நேசிக்கிறவர். எனவே இந்த உடைந்து போன உறவு நிரந்தரமாக நித்திய காலமாக பிரிந்து போன ஓர் உறவாக போய்விடக்கூடாது என்பதை மிக தீர்க்கமாக உணர்ந்தார். உண்மை அன்பு ஒன்றே உறவின் மேன்மையை அறியும். இன்றும் இந்த உலகத்திலே நாம் பலரோடு உறவு கொண்டவர்களாய் வாழ்கிறோம். பல உறவுகள் ஆழமான உறுதியான உறவாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் சில உறவுகள் சீக்கிரமாக உடைந்து போய்விடுகிறது. தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையே நிலைத்திருக்கும் உறவை வாஞ்சித்த தேவனின் செயல் திட்டத்தில் ஓர் நாள்தான் இந்த புனித வெள்ளி. தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையில் ஒரு திரையாக, ஒரு மேகமாக, தடுப்புச் சுவராக உண்டான பாவங்கள் நீக்கப்பட வேண்டுமென்றால், அகற்றப்பட வேண்டுமென்றால், நொறுக்கப்பட வேண்டுமென்றால் அதற்காக ஒரு பரிசுத்த இரத்தம் சிந்தப்பட வேண்டும் என்பது தெய்வீக தீர்மானம். இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. தேவனுக்கும் மனிதனுக்கும் உண்டான உறவை தடுக்கும் பாவ சுவரை உடைக்கத்தக்க பரிசுத்த இரத்தம் இந்த பூமியிலே இல்லை. ஏனென்றால் எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாய் மாறிவிட்டோம். எனவேதான் தேவன் பரலோகத்தில் தன்னோடு தனக்கு இணையாக படைப்பு முதல் தன் வலது பாரசத்தில் சகல மகிமை பொருந்தியவராயிருந்த இயேசு கிறிஸ்துவை பூமியிலே கன்னி மரியாள் மூலம் இவ்வுலகத்திலே பிறக்க செய்தார். புனித வெள்ளியின் சம்பவம் திட்டமிடப்பட்டதினாலே தான் கிறிஸ்துமஸ் உண்டாயிற்று. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பாலஸ்தீன நாட்டிலே எருசலேம் நகரத்திற்கு வெளியே யூதர்கள் இயேசு கிறிஸ்துவை மரத்திலே அறைந்து கொலை செய்திருந்தாலும், இயேசு நம் ஒவ்வொருவருக்காகவும் நமது பாவங்களுக்காகவும் நமது அக்கிரமங்களுக்காகவும் தண்டனையை அனுபவித்து மரித்தார்.
பாவ மனித ஜாதிகளை பாசமாய் மீட்க வந்தார். பாவ மனித ஜாதிகளை பாசமாய் மீட்க வந்தார். பாவ பரிகாரி கர்த்தரேசுநாதர் பாவம் எல்லாம் சுமந்தார். ஆ பாவ பரிகாரி கர்த்தரேசுநாதர் பாவம் எல்லாம் சுமந்தார். சிலுவை சுமந்த உருவம் சிந்தின ரத்தம் புரண்டோடியே நதி போலவே பாய்கின்றதே, நம்பி சுவண்டை வா, நம்பி சுவண்டை வா.
சிலுவை மரணம் என்பது ஒரு கொடூரமான மரணம். வியாழன் இரவிலே கெத்செமனே தோட்டத்திலே ஜெபித்துக் கொண்டிருந்த அவரை பிடித்தார்கள். இரவிலேயே விசாரணை செய்ய தொடங்கினார்கள். பிரதான ஆசாரியனின் கேள்விக்கு சரியான பதில் கொடுத்தாலும் அருகிலே நின்ற ஒருவன் அவரை கன்னத்திலே அறைந்தான். பிலாத்துவின் விசாரணைக்கு இயேசு அனுப்பப்பட்டார். நான் இவரிடத்தில் ஒரு குற்றமும் காணேன் என்று தன் வாயினால் அறிக்கை செய்தாலும் பிலாத்துவால் அவரை விடுதலை செய்ய முடியவில்லை. போர் வீரர்கள் தங்கள் விருப்பம் போல அவரை வேதனைப்படுத்தினார்கள். நீண்ட முட்களைக் கொண்ட செடியினால் ஒரு முட்கிரீடத்தை செய்து அவர் தலையின் மேல் வைத்து அழுத்தினார்கள். முள் தலையில் குத்த குத்த அவர் முகத்தில் இரத்தம் வடிந்தது. கண்களை கட்டினார்கள். அவரை பலமுறை அடித்தார்கள். தலையிலே குட்டினார்கள். முகத்திலே துப்பினார்கள். இத்தனை வேதனைகளையும் தொடர்ந்து அவர் அடிக்கப்பட தெரிந்து கொள்ளப்பட்ட மரச் சிலுவையை அவரே சுமந்து கொண்டு கரடு முரடான மலைப்பாதையிலே அவரை ஏறிச் செல்ல செய்தார்கள். சிலுவை மரத்தை தரையிலே போட்டு இயேசுவை அதன்மேல் படுக்க வைத்து இரண்டு கைகளையும் இழுத்து மரக்கட்டையின் இரு பகுதிகளிலேயும் ஆணியினால் அடித்தார்கள். கால் இரண்டையும் சேர்த்து சிலுவையின் அடிமரத்தில் ஆணியால் அடித்தார்கள். பின்னர் அந்த மரச் சிலுவையை நேராக நிற்கும்படியாக குழி தோண்டி நட்டினார்கள். இரத்தமெல்லாம் வெளியேறி அவர் அடைந்த மகா வேதனையினாலே அவர் மரித்தார். இத்தனை பாடுகளையும் அவர் அனுபவிக்க இருக்கிறார் என்பது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னதாகவே முன்னறிவிக்கப்பட்டிருந்தது. சில வசனங்களை வாசிக்கிறேன், கவனியுங்கள். ஏசாயா ஐம்பத்தி இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். மனுஷனை பார்க்கிலும் அவருடைய முகப்பார்வையும் மனுபுத்திரரை பார்க்கிலும் அவருடைய ரூபமும் இவ்வளவு அந்த கேடு அடைந்தபடியினாலே அவரை கண்ட அநேகர் பிரமிப்படைந்தார்கள். சங்கீதம் இருபத்தி இரண்டு பதினான்கு முதல் பதினெட்டு வரை வாசிக்கிறேன். தண்ணீரைப் போல ஊற்றுண்டேன், என் எலும்புகளெல்லாம் கட்டுவிட்டது. என் இருதயம் மெழுகு போலாகி என் குடல்களின் நடுவே உருகிற்று. என் பெலன் ஓட்டை போல் காய்ந்தது. என் நாவு மேல்வாயோடே ஒட்டி கொண்டது. என்னை மரணத்தூளிலே போடுகிறீர். நாய்கள் என்னை சூழ்ந்திருக்கிறது. பொல்லாதவர்களின் கூட்டம் என்னை வளைந்து கொண்டது. என் கைகளையும் என் கால்களையும் உருவ குத்தினார்கள். என் எலும்புகளையெல்லாம் நான் எண்ணலாம். அவர்கள் என்னை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். என் வஸ்திரங்களை தங்களுக்குள்ளே பங்கிட்டு என் உடையின் பேரில் சீட்டு போடுகிறார்கள். மேலும் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்து முதல் பனிரெண்டு வசனங்களையும் வாசிக்கிறேன். கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகட்குட்படுத்தினார்.
அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்புக் கொடுக்கும்போது அவர் தமது சந்ததியைக் கண்டு நீடித்த நாட்களாயிருப்பார். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். அவர் தமது ஆத்தும வருத்தத்தின் பலனைக் கண்டு திருப்தியாவார். என் தாசனாகிய நீதிபரர் தம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமான்களாக்குவார். அவர்களுடைய அக்கிரமங்களை தாமே சுமந்து கொள்வார். அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன். பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து பரலோகத்திற்கு சென்ற பின் கிறிஸ்து எனது பாவத்தையும் சிலுவையிலே சுமந்து தீர்த்தார் என்பதை விசுவாசித்த பலர் ரோம சாம்ராஜ்யத்தில் பட்ட பாடுகளின் மத்தியிலே எனது இரட்சகரும் இந்த வேதனைகளை அனுபவித்தார் என்பதை புரிந்து கொண்டார்கள், தைரியம் பெற்றார்கள். இன்றும் பல நாடுகளிலே கிறிஸ்தவ விசுவாசத்தை பற்றி கொண்டவர்கள் இதுபோலவே பாடுகளை அனுபவிக்கிறார்கள். சிலுவையில் தொங்கிய இயேசு, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று கதறியதற்கு காரணம் அவர் சரீரத்திலே பட்ட வேதனையினாலே மட்டுமல்ல, மனுக்குலத்தின் பாவங்கள் அனைத்தும் தனது சொந்த குமாரனின் மீது வைக்கப்படுவதை காண பொறுக்காத தேவாதி தேவன் சில வினாடிகள் தனது முகத்தை மறைத்துக் கொண்டார். தனது பிதாவாகிய தந்தையின் அன்பிலிருந்து, அவர் பிரசன்னத்திலிருந்து சில வினாடிகள் விலக்கப்பட்ட அவரால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எனவேதான் இயேசு அவ்வாறு கதறினார். நமது பாவ நிலைமையிலே இந்த பிரிவின் வேதனையை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் முள்முடியினால், ஆணியினால், அடிகளினால் உண்டாகும் வேதனையை மட்டுமே இப்பொழுது நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இதை உண்மையாக நாம் உணரும் பொழுது இயேசுவின் முழு வேதனையின் ஒரு பகுதியை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து நிரந்தரமாக பிரிக்கப்படுவது என்பது மகா பெரிய வேதனை நிறைந்த ஒன்று. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரியே, இயேசு கிறிஸ்துவின் இந்த பாடுகளும் இந்த வேதனைகளும் அவரது மரணமும் அவர் அடைந்தது எனக்காகவும் என்பதை என்றாவது நீங்கள் நினைத்து பார்த்திருக்கிறீர்களா? நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார் என்று ரோமர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே வாசிக்கிறோம். தேவனுடைய இந்த மகா பெரிய அன்பை உணர்ந்து நமது பாவங்களை அறிக்கை செய்து இயேசுவை நமது இரட்சகராக, நமது மீட்பராக மனமோந்து நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாம் தேவனுடைய பிள்ளைகளாகிறோம்.
எனவேதான் யோவான் முதலாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலே சொல்லும் பொழுது, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்றும் நாம் வாசிக்கிறோம். இவ்வாறு நமது நம்பிக்கையை இயேசுவின் மேல் வைக்கும் பொழுது நாமும் அவருக்கு சொந்தமானவர்களாகிறோம். நீங்களும் உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள் என எபேசியர் ஒன்று பதிமூன்றிலே வாசிக்கிறோம். இந்த பரிசுத்த ஆவியானவரே தொடர்ந்து நாம் அவருடைய பிள்ளைகளாக வாழ நமக்கு பலத்தையும் தைரியத்தையும் ஞானத்தையும் கொடுக்கிறவராயிருக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியானவரே தொடர்ந்து நம்மை சகல சத்தியத்திற்குள்ளும் வழிநடத்துகிறவராயும் இருக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என அழைக்கும் ஆண்டவருடைய சத்தத்திற்கு இன்றே இப்பொழுதே செவி கொடுப்பீர்களா? அவரை விசுவாசிப்பீர்களா? அப்பொழுது நாமும் நமது வாழ்விலே நித்தியமான ஒரு இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ளுவோம்.
பாவிக்கு புகலிடம் இயேசு இரட்சகர் பாரினில் பலியாக மாண்டாரே. பாவிக்கு புகலிடம் இயேசு இரட்சகர் பாரினில் பலியாக மாண்டாரே. பரிசுத்தரே பாவமானரே பாரமான சிலுவை சுமந்தவரே. பாவிக்கு புகலிடம் இயேசு இரட்சகர் பாரினில் பலியாக மாண்டாரே. கள்ளர் மத்தியில் ஒரு கள்ளன் போல் குற்றமற்ற கிறிஸ்து தொங்கினார். கள்ளர் மத்தியில் ஒரு கள்ளன் போல் குற்றமற்ற கிறிஸ்து தொங்கினார். பரிகாசமும் பசிதாகமும் படுகாயமும் அடைந்தரே. படுகாயமும் அடைந்தரே. பாவிக்கு புகலிடம் இயேசு இரட்சகர் பாரினில் பலியாக மாண்டாரே.
இந்த பெரிய வெள்ளி அன்று நாம் சிந்திக்க வேண்டிய மற்றும் ஒரு காரியம் என்னவென்றால், தேவனுடைய இந்த மகா பெரிய ரட்சிப்பை பெற்றிருக்கிறோம் என கூறும் அநேக திருச்சபை மக்களிடையேயும் குடும்பங்களிலேயும் தேவன் வாஞ்சிக்கும் உண்மையான உறவுகள் இல்லை. எங்கு திரும்பினாலும் உடைந்து போன உறவுகளையும் கசந்து போன உறவுகளையுமே நாம் பார்க்கிறோம். அதற்கு காரணம் என்ன? அவைகளை சரி செய்ய நாம் என்ன செய்ய வேண்டும்? நான் ஆரம்பத்திலே கூறின வரிகளையே மீண்டும் கூறுகிறேன். உண்மை அன்பு ஒன்றே உறவின் மேன்மை அறியும்.
தேவனை அறிந்திருக்கிறோம் என கூறும் பலர் இன்னமும் அவரை அறிய வேண்டியபடி அறிந்து கொள்ளவில்லை. ஏன் இதை நான் இவ்வளவு திட்டமும் தெளிவுமாக கூறுகிறேன் என்றால், அன்பு இல்லாதவன் தேவனை அறியான் என வேதம் தெளிவாய் சொல்கிறது. தேவனுடைய அன்பு எவ்வளவு பெரியது என்று உங்களுக்கு தெரியுமா? தேவனுடைய அன்பு பகைஞரும் துரோகிகளுமான நம்மை நேசிக்கும் அன்பு. தேவனுடைய அன்பு தனது பகைஞருக்காக தன் சொந்த குமாரனையே ரத்தம் சிந்த செய்த அன்பு. தேவனுடைய அன்பு நித்தியமான அன்பு, அது நிலையான அன்பு. தேவனுடைய அன்பு நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஓர் அன்பு. தேவனுடைய அன்பு தன்னை நேசிப்பவர்களுக்காக எதையும் இழந்து போக ஆயத்தமாயிருக்கும் அன்பு. தேவ அன்பு தன்னைத்தானே வெறுமையாக்கும் அன்பு. தேவ அன்பு தன்னைத்தானே தாழ்த்தும் அன்பு. தேவ அன்பு மரண பரியந்தம் கீழ்ப்படியும் அன்பு. தேவனுடைய இருதயத்திலே இருந்த இந்த மாபெரும் அன்பை இயேசு புரிந்து கொண்டதால் தான் மனிதர்களாகிய நம்மை தேவாதி தேவனோடு மீண்டும் இணைத்து ஒரு அன்பின் உறவை ஏற்படுத்த தானே செயல்பட்டார். கவனிங்கள், வாசிக்கிறேன். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஐந்து முதல் பன்னிரண்டு வரை. பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் முதல். கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபமெடுத்து மனுஷர் சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். ஆதலால் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர், பூதலத்தோர், பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக Jesus Christ கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். ஆதலால் எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படுகிறபடியே நான் உங்களுக்கு சமீபமாயிருக்கும் பொழுது மாத்திரமல்ல, நான் தூரமாயிருக்கிற இப்பொழுதும் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். கண் காணும் சகோதரனிடத்தில் சகோதரியிடத்தில் அன்பு கூறாதவன் காணாத தேவனிடத்திலே எப்படி அன்பு கூற முடியும்? அறுந்து போன உங்கள் அன்பின் உறவுகளை சரி செய்ய, உங்கள் ரட்சிப்பு நிறைவேற நீங்கள் பிரயாசப்பட வேண்டியது அவசியம். எதிரிகளால் பாடுபட்டுக் கொண்டிருக்கும் போதே அவர்களை மன்னிப்பதுதான் தெய்வீக அன்பு. எனவேதான் இயேசுவை சிலுவையில் அறைந்தவர்கள் எப்பொழுது அவர் மரிப்பார் என நோக்கி பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என மன்னிப்பின் ஜெபத்தை ஏறெடுத்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் உங்கள் வாழ்விலே தந்த எத்தனை அருமையான உறவுகளை இன்று நீங்கள் இழந்து போய் நிற்கிறீர்கள்? சற்றே சிந்தித்து பாருங்கள்.
அவர்கள் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன் செய்த ஒரு காரியத்தை, அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தையை நீங்கள் நினைவிலே வைத்துக் கொண்டு இன்னமும் அவர்களை முகமுகமாய் சந்திக்க உங்களுக்கு வெட்கமாய் இருக்கிறதே, அது ஏன்? உங்களுக்கு பயமாய் தோன்றுகிறதே, அது ஏன்? மன்னித்து விட்டேன், ஆனால் என்னால் மறக்க முடியவில்லை என்கிறீர்களே, அது ஏன்? நீங்கள் தேவனின் மாபெரும் அன்பை இன்னமும் பூரணமாய் உணரவில்லை. நீங்கள் செய்த பாவங்களையும் அக்கிரமங்களையும் தேவன் இன்னமும் தன் முன் வைத்துக் கொண்டே இருப்பார் என்றால், அவர் இப்பொழுது பேசுவது போல அடிக்கடி வேத வசனங்கள் மூலமாகவும் பாடல்கள் மூலமாகவும் உங்களுக்கு தரும் ஆசீர்வாதங்கள் மூலமாகவும் உங்களோடு பேசுவாரா? சற்றே சிந்தனை செய்யுங்கள். உறவுகளை முறிந்து போகச் செய்யும் காரியங்களை நாம் மன்னிக்கும் பொழுதுதான் கர்த்தர் நம்மையும் பூரணமாய் மன்னிப்பார். இயேசு சிலுவையிலே மரித்த நாள், தேவன் நமது பாவங்களை கடலின் ஆழத்திலே போட்டுவிட்ட நாள், தன் முதுகுக்கு பின்னே எறிந்து விட்ட நாள். இந்த நாளிலே உங்கள் வாழ்க்கையிலேயும் நீங்கள் உங்கள் பெருமையினாலே பொறாமையினாலே இழந்து நிற்கும் உறவுகளை புதுப்பித்துக் கொள்ள ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது உங்கள் கண்முன் தோன்றும் நபர் உங்கள் இரத்த உறவுகளாயிருக்கலாம், அல்லது உங்களோடு படித்தவர்களாயிருக்கலாம், அல்லது உங்களோடு பணி செய்யும் ஒருவராயிருக்கலாம், அல்லது உங்கள் அண்டை வீட்டுக்காரராக கூட இருக்கலாம். ஏன், உங்கள் வீட்டின் உள்ளேயே அவர்கள் இருக்கலாம். அவர்கள் யாராயிருந்தாலும் சரி, கர்த்தர் உங்கள் பாவங்களை மன்னித்து விட்டார், சிலுவையிலே தீர்த்து விட்டார் என்ற நிச்சயம் உங்களுக்கு இருக்கும் என்றால், நீங்களும் இழந்து போன உண்மையான அன்பின் உறவை புதுப்பித்துக் கொள்ள கர்த்தர் உங்களை அழைக்கிறார். உங்களை நீங்களே விட்டுக் கொடுக்க முன் வராமல் இதை செய்ய முடியாது. தன்னைத்தான் தாழ்த்துகிற எவனும் உயர்த்தப்படுவான் என்பது தேவனுடைய வார்த்தை. அவர்கள் என்ன நினைப்பார்களோ என்று நீங்கள் சிந்திக்க வேண்டாம். நீங்கள் முதல் எட்டு எடுத்து வையுங்கள். அப்பொழுது உங்கள் மனசாட்சியிலே நீங்கள் விடுதலை பெறுவீர்கள். எடுத்தவுடன் நேராக போய் எப்படி பேசுவது என்று யோசிக்கிறீர்களா? கர்த்தர் நிபந்தனையின்றி உங்களை மன்னித்தது போல நீங்களும் முதலாவதாக உங்கள் உள்ளத்தில் பூரணமாக அவர்களை மன்னியுங்கள். உங்கள் அன்பை வெளிப்படுத்தும் வண்ணமாக அவர்களுக்கு ஓர் வெகுமதி கொடுத்து அனுப்புங்கள், அல்லது ஓர் கடிதம் எழுதுங்கள், அல்லது ஓர் எஸ்எம்எஸ் அனுப்புங்கள், அல்லது ஓர் இமெயில் அனுப்புங்கள். நான் எப்படி இதை முதலிலே செய்வதென்று நீங்கள் நினைப்பீர்கள் என்றால் அது உங்கள் பெருமையை காட்டுகிறது. தேவனே, எனக்கு உதவி செய்யும், என்னை பலப்படுத்தும், எனக்கு தேவையான இயேசுவின் தாழ்மையை இப்பொழுது எனக்கு தாரும் என்ற ஜெபத்தோடு இன்றே இப்பொழுதே செயல்படுங்கள். இந்த பெரிய வெள்ளி ஓர் மறக்க முடியாத பெரிய வெள்ளியாக உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களை மகிழப் பண்ணும். இயேசு உயிர்த்தெழுந்த பண்டிகையை உண்மையான சந்தோஷத்தோடு நீங்கள் கொண்டாட வேண்டும் என்றால் ஆண்டவர் உங்கள் உள்ளத்திலே சொல்லுகிற காரியங்களுக்கு இன்றே கீழ்ப்படியுங்கள். எத்தனை நாள் உங்களை துக்கப்படுத்தினவர்களின் எண்ணத்தோடு அவர்களுக்கு நீங்கள் அடிமையாய் வாழப்போகிறீர்கள்? நீங்களே முடிவெடுங்கள்.
ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிறங்கள் அன்பின் ஆண்டவரே, உமது மகாபெரும் அன்பினாலே எங்கள் பாவத்திற்காக உமது சொந்த குமாரனை சிலுவையிலே மரிக்க கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வார்த்தைகளை கேட்டு இயேசு எனது பாவத்திற்காக மரித்ததை நான் ஏற்றுக்கொள்கிறேன், நான் நம்புகிறேன் என்று கூறும் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் அவர்களை உம்முடைய சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு அவர்களை பாவ மன்னிப்பின் நிச்சயத்தினாலே நீர் நிரப்பும் ஐயா. அவர்களுக்கு மெய்யான சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தாரும். இன்னமும் உடைந்து போன உறவை சரி செய்ய இயேசு தன்னைத்தான் தாழ்த்தினது போல யார் யார் இப்பொழுது தங்களை தாங்களே தாழ்த்தி செயல்பட விரும்புகிறார்களோ, உமக்கு கீழ்ப்படுகிறார்களோ, உறவுகளை சரி செய்ய முதலெட்டு எடுத்து வைக்கிறார்களோ, அவர்களது முயற்சிகளை நீர் ஆசீர்வதித்தருளும். இன்று புதுப்பித்துக் கொள்ளப்படும் இந்த உறவுகள் நித்தியம் வரை நீடிக்க அவர்கள் இருவரையும் உமது பூரணமான அன்பினாலே நிரப்பும், அவர்களை பலப்படுத்தும். அவர்கள் வாழ்க்கையிலே இன்றும் என்றும் உமது நாமம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லா நாமத்தினாலே தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.
பலிபீடத்தில் என்னை பரனே படைக்கின்றேனே இந்த வேளை, அடியேனை திருச்சித்தம் போல ஆண்டு நடத்திடுமே. பலிபீடத்தில் என்னை பரனே படைக்கின்றேனே இந்த வேளை, அடியேனை திருச்சித்தம் போல ஆண்டு நடத்திடுமே. கல்வாரியின் அன்பினையே கண்டு விரைந்தோடி வந்தேன், கழுவும் உம் திருரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை.
நீரன்றி என்னாலே பாரில் ஏதும் நான் செய்திட இயலே. சேர்ப்பீரே வழுவாது என்னை காத்துமக்காய் நிறுத்தி. நீரன்றி என்னாலே பாரில் ஏதும் நான் செய்திட இயலே. சேர்ப்பீரே வழுவாது என்னை காத்துமக்காய் நிறுத்தி. கல்வாரியின் அன்பினையே கண்டு விரைந்தோடி வந்தே, கழுவும் உம் திருரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை. பொன்னையும் பொருளையும் விரும்பே மண்ணின் வாழ்வையும் வெறுத்தே, மன்னவன் இயேசுவின் சாயல் இந்நீலத்தில் கண்டதால். பொன்னையும் பொருளையும் விரும்பே மண்ணின் வாழ்வையும் வெறுத்தே, மன்னவன் இயேசுவின் சாயல் இந்நீலத்தில் கண்டதால். கல்வாரியின் அன்பினையே கண்டு விரைந்தோடி வந்தேன், கழுவும் உம் திருரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை. பலிபீடத்தில் என்னை பரனே படைக்கின்றேனே இந்த வேளை, அடியேனை திருச்சித்தம் போல ஆண்டு நடத்திடுமே. கல்வாரியின் அன்பினையே கண்டு விரைந்தோடி வந்தேன், கழுவும் உம் திருரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை.
தெய்வ வாக்கு.
நீங்கள் ஒருவரிலொருவர் அன்பாயிருங்கள். நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரிலொருவர் அன்பாயிருங்கள். யோவான் பதிமூன்று முப்பத்தி நான்கு.